விட்ட தாயே, முதிராத மொழியாலே முத்தமிழை நான் பேச முன்னின்று காப்பாய் நீயே. நற்றாயே தமிழ்த்தாயே என் நாவில் வந்து நடம் புரிவாய் நீயே. எங்கேனும் பிழை இருந்தால் நீ பொறுப்பாய் இங்குதாயே. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கங்களை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, அண்ணே ஒரு 5 லட்சம் ரூபாய் கொடுத்தால் தங்கத்தட்டு கிடைக்கும், ஒரு 5000 ரூபாய் கொடுத்தா வெள்ளித்தட்டு கிடைக்கும், ஒரு 50 ரூபா 100 ரூபாய் கொடுத்தா எவர் சில்வர் தட்டாவது கிடைக்கும்.
ஆஹா. அ,
ஆனால் கோடி ரூபாய்களை கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத தட்டு நம்முடைய வீராட்சி மங்கலம் மக்களினுடைய கைதட்டல் அப்படின்னு சொன்னா உண்மையிலுமே ஆனா இங்க ஒரு சிலர் ஐயாக்கள் தான் நாற்காலியில உட்கார்ந்து இருக்காங்க.
அ,
ஆனா பெரும்பாலான என்னுடைய சகோதரர்கள் சகோதரிகள் அம்மாக்கள் பாட்டிகள் எல்லாம் தம்பிகள்லாம் கீழே தரையில உட்கார்ந்து இருக்காங்க.
அ,
எனக்கு பாக்குறதுக்கு இவங்க தரையில உட்கார்ந்து இருக்கிற மாதிரி தெரியல, அந்த காளி தாயின் மடியில் அமர்ந்து கேட்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த மண்ணையும் மக்களையும் அன்போடு வணங்கி கொண்டு நல்ல.
அ,
ஆனா சில பேர்லாம் தொடங்கி வச்சுட்டு போவாங்கண்ணே.
அ.
நம்முடைய ஐயா வந்து கூடவே இருந்த இந்த நிகழ்ச்சி அவருக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க. இதுதான் பெருமைங்கிறது, ஒரு நிகழ்ச்சிக்கான பெருமைங்கிறது.
இப்படி கைதட்டு வாங்கி சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் நம்ம எப்படி எந்திரிச்சு போக முடியும்? முடிஞ்சா
அதுதான். ஒரு 40 நிமிஷம் என் தங்கச்சி பேசினாங்கல்ல, 43 நிமிஷம் என் தங்கச்சி 43 நிமிஷம் பேசினாங்கல்ல, ஒரே ஒரு வார்த்தை உங்களுடைய பெருமையை சொன்னாங்களா?
43 நிமிஷம் சொல்லலையேப்பா.
தேவகோட்ட மகாராஜன் யாரு?
யாரு?
ஊருக்குள்ள அவருக்கு என்ன பேர் சொல்லணுமா இல்லையா?
இல்லையே.
நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா இவங்களுடைய கைதட்டலோட உங்க பெருமைய ஒரு வார்த்தை நான் சொல்லவா?
என்னை பத்தி சொல்றதுக்கு அனுமதியாயா கேட்கணும்.
உங்களை பத்தி சொல்றதுக்கு உங்ககிட்ட அனுமதி கேட்டுட்டே சொல்றேன்னு.
என்னை கேட்காம என்னை பத்தி என்னென்னமோலாம் சொல்றாங்கடா.
நடுவர் அவர்களே, ஒரே ஒரு வார்த்தை உங்களுக்காக இந்த மக்கள் சாட்சியா சொல்றேன். வாழ்க்கையில எந்த இடத்துக்கு போனாலும் எவ்வளவு உழைப்போட போனாலும் குறை சொல்றவன் குறை சொல்லிட்டே தான் இருப்பான். உண்மையா சொல்ற நடுவர் அவர்களே, குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை. பாருங்க, குறை சொல்றவன் வாய ஒரு செங்கலை வச்சு அடைச்சா கூட அந்த செங்கக்கல்லு இன்னும் கொஞ்சம் வெந்திருக்கலாம்னு ஒரு குறை சொல்லுமா. அதனால அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உண்மையிலுமே அந்த தாயினுடைய அருள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோயிலுக்கு நீங்க போயிட்டு இருக்கிறீங்க. எனக்கு தெரிந்து பாத யாத்திரை செல்கிற பக்தர்களை விட இலக்கிய யாத்திரை செல்கிற உங்களுக்கு என்றைக்குமே புண்ணிய அதிக நடுவர் அவர்களே. நல்ல கைதட்டல் கொடுங்க. ஏன்னா நீங்க விஜய் டிவியில கலக்க போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சி பார்த்துட்டு இருப்பீங்க, பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. சன் டிவியில அசத்த போவது யாருன்னு பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி வந்தது, கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க. ஒவ்வொரு தொலைக்காட்சியிலும் இப்படி நகைச்சுவை நிகழ்ச்சிகள் வரும். அதில் யார் யாரோ நகைச்சுவை சொல்ற மாதிரி கேட்டிருப்பீங்க. சொல்லக்கூடியவர்கள் தான் யார் யாரோ, ஆனால் சொல்லுகிற நகைச்சுவைக்கெல்லாம் சொந்தக்காரர் யாருன்னு கேட்டா எங்கள் அன்பு அண்ணன் மேடை கலைவாணர் தேவகோட்டை மகாராஜன் அப்படின்னு சொன்னா
ஒரு நாள் டிவியில ஜோக்கு, ஒரு ஜோக்கு எழுதி கொடுத்தா 500 ரூபா காசு கொடுப்பாங்க. அதை அவங்க பேசி 50,000 ரூபா சம்பாரிச்சிட்டு கார்ல போறாங்க. நான் தான் பைய தூக்கிட்டு பஸ்ஸில் தான் சுத்திக்கிட்டு இருக்கேன், பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா.
நடுவர் அவர்களே, இப்போ நான் சொல்றேன், எளிமையே வாழ்க்கைன்னு வாழ்ந்த கலாமின் பெயரைத்தான் உலகம் இன்னும் உச்சரித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னா உங்கள் பெயரையும் காலம் உச்சரிக்க காத்திருக்கிறதுன்னு சொல்லி ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கலாம். என்ன மக்கள் உண்மையிலுமே என்ன ஒரு பயம் இருந்தது, எப்படி ரசிப்பாங்களோன்னு. ஆனால் இன்றைக்கு ரசிகர்களுக்கே ஒரு ரசிகர் மன்றம் வைக்கணும்னா இந்த கூட்டத்திற்கு தான் வைக்கணும்னு சொன்னா அவ்வளவு அழகா ரசித்துக் கொண்டிருக்கிற அத்தனை பேரினும் அந்த காளியம்மன் திருவிழால் உங்க அத்தனை பேருடைய வாழ்க்கையை நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு நடுவர் அவர்களே, ஆனா என்ன கைதட்டல் ஒவ்வொரு நகைச்சுவைக்கும்.
ஆஹா,
முந்தா நேத்து பட்டுக்கோட்டை பக்கம் கூட்டிட்டு போனீங்க பட்டிமன்றம். ஏய் அப்பா, 2000 பேர். அண்ணன் 60 நகைச்சுவை சொன்னாரு பாருங்க, ஒரு ஆள் சிரிக்கல.
இங்க கேட்டாங்களா அத?
ஒரு விளம்பரம்.
இதாடா விளம்பரம்.
61வது ஒரு நகைச்சுவை சொன்னாரு பாரு, பெண்கள் கூட்டத்திலிருந்து ஒரு 4 பெண்கள் நாங்க வயசான ஆயா படான்னு ஒண்ணு எழுந்து சிரிச்ச 4 பெண்களை ஒரு பார்வை, எங்க அண்ணனை ஒரு பார்வை, ஒரே வார்த்தை தான் சொல்லிச்சு கிளவி. படிச்ச தம்பி தேவகோட்டையிலிருந்து வந்து பேசுது, உங்களுக்கு எல்லாம் என்னடி சிரிப்பு வேண்டி கிடக்கு? தம்பி நீங்க பேசுங்க, எவளும் சிரிக்காம நான் பாத்துக்கிறேன். அண்ணன் ஓடி போய் அந்த தாய் கிழவி காலில் விழுந்து மேடைக்கு பக்கத்துல தனக்கு ஒரு சேர் போட்ட மாதிரி அதுக்கு ஒரு சேரை போட்டு வச்சு 3 மணி நேரம் தாய் கிழவிய கூடவே வச்சு கண்ணை பாதுகாத்தார்.
அப்ப தட்டுல வாழைப்பழம்லாம் வச்சிருந்தாங்க. நான் அதை உரிச்சு ஒன்றுன்னா உள்ள தள்ளிக்கிட்டே இருந்தேன். 3 சீப்பு வாழைப்பழத்தை 3 மணி நேரம் முடிச்சிருச்சு கிளவி. மறுநாள் ஃபோன் பண்ணேன், எப்படி நல்லா போகுது அப்படின்னு.
நல்லா போகுது. நடுவர் அவர்களே, என் சகோதரி அத்தனை கேள்வி கேட்டாங்கல்ல, தலைவா அதை கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. அத்தனை கேள்வி கேட்டாங்கல்ல, பதில் சொன்னீங்கல்ல. உங்க தம்பி ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டுமா?
கேலியா?
அண்ணே, சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்?
சொர்க்கத்துக்கு போகணும்னா சொல்லுமா.
என் தங்கச்சி ஏதோ சொல்ல வர்றாங்க. புண்ணியம் செய்யணும், சரிண்ணே.
புண்ணியம் பண்ணணும், தர்மம் பண்ணணும்,
தர்மம் செய்யணும்,
புள்ள பக்கணுமா,
புள்ள பெக்கணும், தானம் செய்யணும், தர்மம் செய்யணும், புண்ணியம் செய்யணும்,
தானம் பண்ணணும், புண்ணியம் பண்ணணும், மனைவியை கண்கலங்காம பார்த்துக்கணும்.
மனைவிய கண்கலங்காம பாத்துக்கணும்.
நான் சொல்லவா?
சொல்லு.
ஃபுல்லா தண்ணி அடிக்கும், அடுத்தவங்க குடி கெடுக்கும், அடுத்தவங்க காசை எடுத்து ஓடிடுவோம்.
நீ கேளியப்பா.
அண்ணே, சொர்க்கத்துக்கு போகணும்னா, ஏன்னா அற்புதமான கும்பாபிஷேகத்தை நடத்திட்டு ஒரு பெருமையா உட்கார்ந்துருக்காங்க எல்லா சனமும். அவங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்லணும். சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்னு?
ஒன்னே ஒண்ணுதான் செய்யணும்.
அண்ணா, என் தங்கச்சி 3 செய்யணும்னாங்க.
இவங்க சொன்ன 3 வேணாம், இவங்க சொன்ன 3 வேணாம். சொர்க்கத்துக்கு போகணும்னா ஒன்னே ஒண்ணு பண்ணா போதும்.
அண்ணே, வீராட்சி மங்கலம் அற்புதமான ஊரு, ஆவலா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சொர்க்கத்துக்கு போகணும்னா என்னென்ன செய்யணும்?
சாகணும்பா, செத்தா தாப்பா சொர்க்கத்துக்கு போக முடியும்.
சாவணுமா? உண்மையா சொல்றேனே, சொர்க்கத்துக்கு போகணும்னா சாகணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி வீராட்சி மங்கலம் மாதிரியான நல்ல ஊர்ல ஒரு குடும்பத்துல பிறந்தாவே அது வாழ்க்கையில சொர்க்கத்துக்கு இனமான சந்தோஷம். உண்மையா இசைஞானி இளையராஜா என்றைக்குமே இரவுகளை கூட உறவுகளோடு இணைத்து பார்க்க வைத்த அற்புதமான இசைக்கலைஞன். அந்த இசைக்கலைஞன் ஒரு பாட்டு கொடுத்தாருன்னா எது சொர்க்கம் தெரியுங்களா? இப்படிப்பட்ட 1000 வெளிநாட்டுக்கு போலாம், 1000 விதமான வெளியூருக்கு போலாம். ஆனா இதே கும்பாபிஷேகம்னா வெளியூர்ல இருந்தாலும் இந்த மண்ணை தேடி எத்தனையோ பேர் வந்திருப்பாங்களே, அத்தனை பேருக்கு எது மகிழ்ச்சி தெரியுங்களா? இந்த சொந்த மண்ணில் உட்கார்ந்து இப்படி ஒரு நிகழ்ச்சி பார்க்கறதே மகிழ்ச்சி. கைதட்டல் கொடுங்க. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. என்ன அழகா நான் கேக்குறேனே, ஆண்களின் உழைப்புக்கு இணையா எதுவுமே கிடையாதுன்னு.
ஆஹா பிரபலே.
இதே வீராட்சி மங்கலத்துல சொல்றேன், அந்த காளித்தாய் பாதத்துல சத்தியமிட்டு சொல்றேன், இங்க இருக்கிற பெண்கள் யாருமே வாழ்க்கையில கைரேகை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஏன் கைரேகை பார்க்க வேண்டியதில்லை?
ஏன் தெரியுங்களா? கைரேகை தேயும் வரை உழைக்கிற ஆண் மக்கள் வாழுகிற ஊர் நடுவர் அவர்களே, இவங்க ஏங்க ஜோசியம் பார்க்கணுங்கிற அவசியம் இருக்கு? நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே, அந்த உழைப்பின் உன்னதமா இருக்கக்கூடிய, அதுல நிறைய சொன்னாங்க, எங்க மாமியா மருமகளுக்கு இடையில எல்லாம் எவ்வளவு மகிழ்ச்சி இருக்குன்னாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேனே, மாமனார் ஆம்பளை தானே, மருமகன் ஆம்பளை தானே?
இதுல என்னடா சந்தேகம்? ஆமா,
இந்த ரெண்டு ஆம்பளைகளுக்கு மத்தியில கைதட்டல் கொடுங்க. என்னைக்காவது சண்டை வந்திருக்காங்க?
வராது.
ஆனா அதே மாமியாங்கிற பெண்ணுக்கும் மருமகங்கிற பெண்ணுக்கு இடையில சண்டை வராத நாள் இருக்கா? ஏங்க அடுத்த குடும்பத்துக்கு போயிட்டு இப்ப உங்க குடும்பத்தை எடுத்துக்குவோம்.
என் குடும்பத்தை ஏன்டா இதுல இழுக்கிற?
நடுவரவர்களே, நம்ம குடும்பம் தானே. நான் கேட்கிறேன், உங்க வீட்டுல மாமியா மருமக சண்டை வந்திருக்கா வரலையா? இல்ல வராம தான் போயிருமா?
வாய கழுவுடா.
கல்யாணத்தை விட்டுருமா.
எப்படி பாருங்க பக்கத்தால சொல்லுங்கண்ணே. மாமியா மருமக சண்டை
வல்ல
வரலையா?
வந்துச்சா வரலையா?
வரலையா? வந்துச்சா?
வரலையா?
வந்துச்சா வரலையா சொல்லுங்கண்ணே.
வந்துச்சு வரல.
எப்படி வந்துச்சு?
மாமியா மருமக சண்டை வந்துச்சு.
நடுவர் அவர்களே, ஒரு கல்யாணத்துக்கு பொருத்தம் பாக்குறாங்கன்னா யாருக்கு யாருக்கும் பொருத்தம் பார்ப்பாங்க?
பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு.
இதே நம்ம வீராட்சி மங்கலத்துல நான் சொல்றேன், இனிமேல் அந்த பொருத்தத்தை மாத்துங்க.
எப்படி மாத்துற?
குடும்பத்துல சண்டை வராம இருக்கணும்னா நான் சொல்ற மாதிரி செய்யுங்க.
என்ன பண்ணணும்?
மாப்பிள்ளை பையனுடைய ஜாதகத்துக்கும் பொண்ணு புள்ள ஜாதகத்துக்கும் தானே பொருத்தம் பார்ப்பீங்க.
ஆமா.
இனிமேல் வேண்டாம், மாப்பிள்ளை பையன் ஜாதகத்தை தூக்கி ஓரமா வச்சிருங்க. அதுக்கு பதிலா மாப்பிள்ளைய பெத்த அம்மா ஜாதகத்தை எடுங்க, பொண்ணு புள்ள ஜாதகத்தை எடுங்க. ரெண்டு பேருக்கு ஒரு 4 பொருத்தம் வந்தாலும் அடிச்சு விட்டுருங்க. வாழ்க்கை ஓ இத்தனை கைதட்டல் வருதுன்னா எல்லாம் ஓன்னு வச்சுன்னு. நான் கேட்கிற நடுவர்களே, மாமனாரு மருமகனு ரெண்டு பேரையும் ஒரே ரூம்ல ஒரு நாள் 10 நாள் ஒரு வருஷம் கூட ஒன்னா பூட்டி வைங்க, ஏதாவது சத்தம் வருமா?
வராது.
ஆனா மாமியாலையும் மருமகளையும் ஒரே ரூம்ல ஒன்னா பூட்டி வைங்க, ஒரு மணி நேரம் ஊடு தாங்க, 10 நிமிஷம் யாரும் தாங்க மாட்டான். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ரூமை திறந்து பாருங்க, ஏதாவது ஒண்ணுதான் உசுரோட வெளியில வரும்.
கரெக்ட்.
அவ்வளவு பிரச்சனை இருக்க?
அப்படியே ரெண்டையும் பூட்டி வச்சு திறக்கும் போது ரெண்டு உசுரோட வந்துச்சுன்னா திறந்தவன் செத்துருவான்.
அதான் கேட்கிறேன். ஆனா உண்மையிலுமே நிறைய இளைஞர்கள் இருக்காங்க, இவங்களுக்காக சொல்றேன். ஆம்பளை பையன் ஏன் காதலிக்கிறான்?
ஏன்
ஆம்பளை பையன் ஏன் காதலிக்கிறான்?
ஏன்
ஏங்க காதலிக்கிறான்?
ஏன்டா?
காதலிக்கிறான் விடுங்க. ஆம்பளை பையன் ஏன் காதலிக்கிறான் தெரியுமாண்ணே?
ஏன்
நண்பர்கள் இருக்காங்க, எப்படியாவது சேர்த்து வச்சிருவாங்கிற நம்பிக்கையில தான் பையன் காதலிக்கிறான். பொம்பளை பிள்ளையும் காதலிக்குது. ஏன் காதலிக்குது?
ஏன் என்னடா என்ன மிரட்டுறியா?
ஏங்க காதலிக்குது? உங்களை தானே கேட்டேன். பொம்பளை பிள்ளை ஏன் காதலிக்குது தெரியுங்களா?
ஏன்
பெத்தவங்க இருக்காங்க, எப்படியாவது பார்த்து பிரிச்சு வச்சிருவாங்கிற நம்பிக்கையில தான் அதுவும் காதலிக்குது.
இப்ப நான் கேட்கிறேன்,
சொல்லுங்கண்ணே.
என்ன கேட்க?
என்னண்ணே வந்து வந்து உள்ள போ.
நல்ல காதலுக்கும் கள்ள காதலுக்கும் என்ன வித்தியாசம்?
அண்ணே, நல்லங்கிறதுல முதல் நகரெல்லாம் வரும், கள்ளங்கிறதுல இடைநகரெல்லாம் வரும்.
நீ புலவர் தான்டா, ஒத்துக்கிறடா. நல்ல காதலுக்கும் கள்ள காதலுக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்?
என்ன?
போயிட்டு வாங்க அப்படின்னா நல்ல காதல், போயிட்டாரு வாங்க அப்படின்னா கள்ள காதல்.
ஐயோ, நான் அழகா சொன்னாங்க, காதல்ல கூட பெண்கள்கிட்ட அந்த பொறுப்புணர்வு இல்லையேங்கிறத ஒரு கவிஞன் அழகா எழுதுனா, சைக்கிளில் வந்தேன் ஹாய் என்று சொன்னார், ஹீரோ ஹோண்டாவில் வந்தேன் ஹலோ என்று சொன்னால், மாருதி காரில் வந்தேன் அத்தான் என்று சொன்னால், அத்தனையும் வாடகை என்றேன் போடா அண்ணா என்று சொன்னால் அப்படின்னா, பெண்ணாலே பைத்தியமாய் ஆனவளுண்டே. பங்காளி கைதட்டு பத்தலையே.
நடுவர் அவர்களே, வாழ்க்கையில் உண்மையை கேட்கிறேன். கர்ம வீரர் காமராசர் கல்யாணம் பண்ணாரா?
இல்ல.
நம்முடைய அப்துல் கலாம் ஐயா கல்யாணம் பண்ணாரா?
இல்ல.
ஏன் கல்யாணம் பண்ணல?
ஏன் பண்ணல?
கல்யாணம் பண்ணா எந்த ஒரு சாதனையும் செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சதுனாலதான் அவங்களாம் செய்யல.
இதே அப்துல் கலாம் கல்யாணம் பண்ணியிருந்தாருன்னா பெட்டியை தூக்கிட்டு கிளம்புவார்.
ஆமாண்ணே.
அவங்க மனைவி கேட்டிருப்பாங்க, எங்கே போறீங்க?
ம் ம்
ராக்கெட்டு விட போறேன். ராக்கெட் அப்புறம் விடலாம், சைடு ஜாக்கெட் கொடுத்துருக்கேன், போய் வாங்கிட்டு வாங்கிட்டு இருப்பான்.
ராக்கெட் முக்கியமா ஜாக்கெட் முக்கியமா?
அவருக்கு ஜாக்கெட் முக்கியமான ஆயிருக்கும் பாவம்.
நடுவர் அவர்களே, சின்ன வயசுல எங்க அப்பா நான் மாட்ட கேட்டேன், ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன், வீட்டுக்கு எப்பப்பா விருந்தாளிக்கு வருவாங்கன்னு கேட்டேன். எங்க அப்பா சொன்னார், கண்ணே காக்கா கத்துனா வருவாங்கடான்னார். எப்பப்பா போவாங்கன்னு, உங்க அம்மா கத்துனா போயிருவாங்கடான்னார்.
உங்க அம்மா கத்துதா?
இன்னைக்கு வரைக்கும் முறையா கத்துது.
நல்லா கத்து சொல்றான்.
நான் கேட்கிறேன், ஒருத்தன் சாமியார்ட்ட போனானே, நல்ல சாமியார், சாமியார்ட்ட இவன் போய் கேட்டான், சாமி எனக்கு ஒரே ஒரு வரம் கொடுங்கன்னா. என்னவா அப்படின்னார். என் பொண்டாட்டி வான்னா வரணும், போனா போகணும், உட்காருனா உட்காரணும், நில்லுனா நிக்கணும், சமைனா சமைக்கணும், வரம் கொடுங்கன்னா. முடியாதுறான்னார். உண்டியல்ல 5000 ரூபாய் போடுறேன் சாமி, அட்ஜஸ்ட் பண்ணி கொடுங்கன்னா. 5 லட்சம் போட்டாலும் ஆஹான்னார். ஏன் சாமின்னா, அது முடியாம தாண்டா நான் சாமியாரா வந்திருக்கேன், ஏன்டா ஆரம்பத்தடத்துக்கே கூட்டு போறேன்னார். நடுவர் அவர்களே, ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன், வாழ்க்கையில மனைவியினால நொந்தவர்களுக்கெல்லாம் ஒரு கூட்டம் வச்சீங்கன்னா அந்த கூட்டத்துக்கு உலகத்தினுடைய 1 கோடியிலிருந்து உலகத்தினுடைய இன்னொரு கோடி வரைக்கும் வந்து நிப்பாங்கன்னு ஒருத்தன் சொன்னான். யோசிச்சு பாருங்க, அன்னதெல்லாம் நல்லா கேட்டுட்டு இருக்கீங்க. எல்லாத்துக்கும் அவங்க சொன்னாங்க, எங்க பெண்கள் இல்லாம ஏதாவது நடக்குமா பெண்கள்? நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே, அம்மா உறவை பத்தி சொன்னாங்க, மனைவி உறவை பத்தி சொன்னாங்க. ஆனா எல்லா உறவுகளையும் விட ஒரு உறவு மேல இருக்கு. என்ன தெரியுமாண்ணே?
என்ன?
அப்பாங்கிற உறவுன்னு.
ஆஹா.
அப்பாங்கிற உறவு. இப்ப சமீபத்துல ஒரு படத்துல தானே ஒரு டைலாக் வந்தது, அதாவது அம்மா இடத்தை நிரப்புறக்கு கூட பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்துருவா, ஆனா அப்பா இடத்தை நிரப்புறக்கு அந்த ஆண்டவனால கூட ஒருத்தன் முடியாது அப்படின்னு சொன்னா நடுவர் அவர்களே, அந்த தந்தைக்கு இனமா நான் முத்துக்குமாருங்கிற கவிஞன் தான் எழுதுனா. இதே மாதிரி காளியாத்தா கோயில் கும்பாபிஷேகம், அப்பா குழந்தைய மடியில அம்மா வைப்பா, ஆனா அப்பா தோல்ல சுமந்துட்டு போவார். ஏன் தெரியுங்களா? வெள்ளை சட்டை போட்டிருப்பாரு மனுஷன், பல பலன்னு போவார். மத்த நாள் அழுக்கு சட்டையா இருந்தாலும் ஒரு விசேஷ நாள்னா அப்படி நல்லா போகணும்னு மனுஷன் வெள்ளை சட்டை போட்டுட்டு வருவாரு, சலவை போட்ட வெள்ளை சட்டை. ஆனா மகனா இருந்தாலும் மகளா இருந்தாலும் அந்த செருப்பு காலோட அழுக்கு காலோட அந்த குழந்தை இருந்தாலும் தூக்கி தன் தோல்ல உட்கார வச்சு கூட்டிட்டு போவா அப்ப.
ஆஹா.
என்ன அர்த்தம் தெரியுமானே? தாம் பார்க்காத உலகத்தையும் தம் புள்ள பார்க்கணுங்கிறதுக்காகத்தான் ஒவ்வொரு அப்பனும் தன்னுடைய மகனை மகளை தோல்ல சுமக்கிறாங்க. முத்துக்குமார் அழகா எழுதினார்னே, சாமி, எங்க அப்பா சாமியை காட்டுறாரு, தோள் மேல உட்கார்ந்து இருப்பேன் நானு, சாமி தெரியுதான்னு பாரியா, சாமி தெரியுதான்னு பாரியாம்பாரு. எனக்கு இப்பொழுது எங்க அப்பா பக்கத்துல இல்ல, அந்த சாமிகிட்டயே போயிட்டாரு. இப்ப நினைச்சு பார்த்தா எனக்கு தெரியுது, நான் ஒரு காலத்தில் சாமியின் தோள் மீது அமர்ந்துதான் சாமியை பார்த்தேன் என்று அப்படின்னு எழுதுறாருன்னா, ஒவ்வொரு தந்தையும் அம்மாவே ஒரு கட்டத்துல என்ன சொல்லுவாங்க தெரியுமாண்ணே, ஏய் அம்மா ஃபீஸ் கட்டணுமா, நாளைக்கு என்னம்மா ஸ்கூல்ல விட மாட்டாங்கம்மா, காலேஜுக்குள்ள விட மாட்டாங்கம்மா, பரீட்சை எழுத முடியாதுமா, என்னமா நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன்னா, பல வீட்டு அம்மாக்களினுடைய வாக்கு மூலம் என்ன தெரியுமாண்ணே, கண்ணே அப்ப இருக்காரியா, தான் தலைய அடமான வச்சாவது உனக்கு அந்த பணத்தை கட்டு, கைதட்டுங்க. எந்த எல்லா வீட்லயும் இருக்காங்க அந்த மாதிரி. எத்தனை அண்ணே தான் செஞ்சத வாழ்நாள்ல பெண்கள் சொல்லி காட்டுவாங்கண்ணே, ஏ உனக்கு எத்தனை செஞ்சிருக்கேன் தெரியுமாடா, என்னென்ன செஞ்சிருக்கேன் தெரியுமாடா, என்னடா நீ டே எல்லாத்தையும் மறந்துட்டியாடான்னு செஞ்சதையெல்லாம் வரிசைப்படுத்தி சொல்லுவது பெண்களினுடைய குணம்.
நல்லா சொல்லிக்கட்டு.
ஆனால் சாகர வரைக்கும் தன் குடும்பத்துக்கு செஞ்சதை சொல்லி காட்டாததுதான் ஆண்களினுடைய எண்ணங்கள். கைதட்டுங்க. நான் இருக்காங்களா இல்லையா நடுவர் அவர்களே? தன் மகனுக்கு இது பிடிக்கும், தன் மகளுக்கு இது பிடிக்கும், தன் பிள்ளைகளுக்கு, தன் பேரன்களுக்கு, தன் பேத்திகளுக்கு இது பிடிக்கும்னு வாழுகிற ஆண்கள் ஒவ்வொருவரையும் கேட்டு பாருங்கள், கடைசி வரை தனக்கு என்ன பிடிக்குங்கிறதே அவங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னா நடுவர் அவர்களே, அந்த ஆண்களினுடைய உழைப்பு சாதாரண உழைப்பான, அந்த ஆண்களினுடைய உழைப்பு இல்லாம இருக்கு. நீங்க எவ்வளவு நிறைய சொன்னீங்கன்னு நான் ஒரு விஷயம் சொல்றேன். வாழ்க்கையில அவங்க நிறைய ஏதோ இதெல்லாம் சொன்னாங்க. கண்ணதாசனுக்கு வாய்த்த மனைவி,
ஆமா,
காது கேளாத மனைவி, செட்டிநாட்டுக்காரர்.
நம்ம ஊருக்காரரு தான்.
ஆனா என் நண்பனுக்கு வாய்த்த மனைவி வாய் பேச முடியாத மனைவி. உண்மையான நாங்களும் போகாத கோயில் இல்ல, பார்க்காத தெய்வம் இல்ல, வேண்டாத இடம் இல்ல.
வெள்ளச்சா.
எத்தனையோ டாக்டர் போய் பார்த்தோம், எல்லாரும் கைவிரிச்சாங்க. என் நண்பனுடைய மனைவியை பேச வைக்கிறதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்ணோம். கடைசியில் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே புகலிடம் எது? எங்கள் அன்பண்ணன் தேவகோட்டை மகாராஜன். கைதட்டல். ஏய், இது ஒரு சாதாரண விஷயம், இதை முதல்ல சொல்ல மாட்டேயான்னு திட்டினார் என்னைய. என் நண்பனையும் திட்டினார். கூட்டு போங்கடா, தங்கச்சி கூட்டு போய் பாருங்கடான்னு. சென்னையில் ஒரு டாக்டர், அண்ணே உள்ளூருக்குள்ள போறதுக்கே ஆட்டோவுக்கு காசு இல்லாம திரியிறோம், சென்னைக்கெல்லாம் எப்படி நின்னு இந்த ஆளான்னு சொல்லிட்டு 5000 ரூபாய் கொடுத்த தர்ம பிரபுக்கு கைதட்டல் கொடுங்க. பேர்ல மட்டும் மகாராஜன் நினைக்காதீங்க, வாரி வழங்குவதில் வள்ளல் தன்மை கொண்ட அண்ணனுக்கு கைதட்டல் கொடுங்க. 5000 rupees செலவு வைங்க, சாப்பிட சரவண பவன்ல போய் சாப்பிடுறான். என்ன அது? 5000 ரூபாய் கொடுத்து சென்னையில போய் அந்த டாக்டர், நீங்க சொல்லிதானே போய் பார்த்தோம். அந்த டாக்டர் ஒரு அரை மணி நேரம் சோதனை பண்ணிட்டு என் நண்பனுடைய மனைவிட்டு சோதனை பண்ணிட்டு நண்பன்ட்ட சொன்னாரு, தம்பி மகாராஜன் சொல்லியிருக்காரு, பெரிய விஷயமே இல்ல, ஒரே ஒரு அரை மணி நேரம் ஒரு ஆபரேஷன் பண்ணணும்பா. உம்மா நண்பனுடைய மனைவியினுடைய குரல் வளையில சின்னதா ஒரு சதை வளர்ந்திருக்கு, அப்படியே லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ண எடுத்துடலாம், பேசிடுவா. என் நண்பன் கேட்ட, எப்படியாவது பண்ண, எப்படியாவது பேச வைங்க, என் மனைவியை பேச வைங்க டாக்டர், என் மனைவியை பேச வைங்க டாக்டர்னு கெஞ்சின்னு அவர் சொன்னாரு. மகாராஜன் சொல்லிட்டாரு, இதுல என்ன, ஆனா என்னப்பா செலவு தான் கொஞ்சம் கூட, ஒரு 5 லட்சம் ரூபாய் ஆகும். ஆனா மகாராஜன் சொல்லிட்டாரு, ஒரு 3 லட்சம், ஒரு 2 லட்சத்தை குறைச்சாருங்க அண்ணனுக்கு. கைதட்டல் கொடுங்க, நான் கேட்கிறேன். என்ன சென்னை போறதுக்கே வழி இல்லாம வக்கில்லாம இருந்தவன் எப்படி 3 லட்சத்துக்கு போவான்? நேரா அங்கிருந்து அண்ணனுக்கு நே ஏ போட, மனுஷன் பெருசா காசு பெருசா, 3 லட்சத்தை அள்ளி கொடுத்த மகராசன், கைதட்டல் கொடுங்க. அடுத்தவர்கள் கண்களில் ஒரு சொட்டு கண்ணீரை பார்த்தா அண்ணனுக்கு பொறுக்காது. அவ்வளவு அந்த 3 லட்சத்தையும் கொடுத்து இந்த வழிச்செலவுக்கு ஒரு 10,000 மறுபடியும் வச்சுங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு 5,000, இப்போ ஒரு 3,10,000, மொத்தம் 3,15,000 கொடுத்து அந்த டாக்டர்கிட்ட கொண்டு 3 லட்சத்தை கட்டி 30 நிமிஷம் காத்திருந்தாங்க என் நண்பன். 30 நிமிஷம் காத்திருந்தான் என் நண்பன். எப்படியாவது பொண்டாட்டி பேச வைங்க சார், பேச வைங்க சார். 30 நிமிஷம் ஆபரேஷன் முடிஞ்சது. 30 நிமிஷம் ஓய்வெடுத்தா அந்த 8ஆம் நம்பர் ரூம்ல இருக்கா, போய் பாருடான்னு சொன்ன கதவை திறந்து போனா சார், கல்யாணம் ஆகி 8 வருஷம் ஆச்சு சார் அந்த புள்ள பேசி. 8 வருஷமா பேசாதவ இன்னைக்கு திருவாய திறக்க போறான்ங்கிற ஆர்வத்தோட போனா பாருங்க. கதவை திறந்தோன்ன அவ பேசுனா பாருங்க, அந்த அன்பு, மானே தேனே கண்ணே அமுதே அதெல்லாம் தாண்டி பேசினா பாருங்க. என்ன டோன் தெரியுமா அவ டோன். சுசீலா அம்மாவாவது ஜானகி அம்மாவாவது என்ன வாய்ஸ் தெரியுமா? உன்னை கட்டி ஒரு வீடுண்டா, உன்னை கட்டி ஒரு காருண்டா, உன்னை கட்டி ஒரு நகை நட்டுண்டா, உன்னை கட்டி ஒரு சொத்து சுகமுண்டா, நீ எல்லாம். கதவை அடைச்சிட்டு மறுபடியும் டாக்டர்கிட்டயே வந்தான். டாக்டர் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, திறந்ததை மறுபடியும் அடைச்சுட்டுருங்கன்னா. டாக்டர் சொன்னார், அடைக்கிறக்கும் திறக்கிறதுக்கு இது என்ன வாய்க்கா வரப்பாடா, வேணா ஒரு 5000 ரூபாய் கூடு, செவிட்டு ஆபரேஷன் பண்ணிடுறேன்னாரு. நான் என் கையில இருந்து 5000 ரூபாய் கொடுத்த நடுவர் அவர்கள் கொடுத்து இப்ப செவிட்டு ஆபரேஷன் பண்ணிட்டா பொண்டாட்டி என்ன பேசினாலும் பிம்பிலிக்கு பிலாப்பின்னு சந்தோஷமா உட்கார்ந்துருக்கான்.
நீ செவிட்டு ஆப்ரேஷனுக்கு எவ்வளவு கொடுத்த?
5000 ரூபாய் கொடுத்தேன்.
5000 ரூபாய் கொடுத்த அவனை செவிடாக்கிட்டேன். இப்ப நான் கொடுத்த 3,15,000 ரூபாய கேட்கிறேன், பிம்பிலிக்கு பிளாப்பின்னு எனக்கு தர மாட்டேங்கிறான். நல்லா கோர்த்து விட்டியடா வெள்ளச்சாமிய.
நான் கேட்கிறேன், என்ன இருந்தாலும் நம்ம நண்பன் இல்லையாமே சாதாரணமா விட்டுற முடியுமா? இதுவாங்க வாழ்க்கை. ஒவ்வொரு விஷயத்திலும் குத்தி காட்டிக் கொண்டே இருப்பது பெண்களினுடையது நடுவர். அதனாலதான் கண்ணதாசன் சொன்னா, பெண்டாட்டி சுள்ளெரும்பு பிள்ளைகள் சுல்லானி, சுல்லானிக்கும் சுள்ளெரும்புக்கு மத்தியில் சுகம் பெறுவது எக்காலம்னு கேட்டான். நம்முடைய வாரியார் சொன்னாருங்க, ஆறிப்போன காஃபியும் அன்பு இல்லாத மனைவியும் ஒண்ணுனாரு, ரெண்டுமே வாழ்க்கையில கசப்பைத்தான் தரும் அப்படின்னு சொன்னா நடுவர் அவர்களே. கண்ணதாசன் ஒருபடி மேல போய் அந்த பாட்டோட நிறைவு செய்யறேன்னு. அந்த பாட்டுல என்ன அழகா கொடுத்தான் தெரியுங்களா? எனது கைகள் ச்சே, கைதட்டல் கொடுங்க. என்னது சிவாஜி செத்துட்டார் மாதிரி. அண்ணே இன்னைக்கு பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலா போயிட்டு இருக்குது. உண்மையா நடுவர் அவர்களே, என்ன இவ்வளவு தூரம் அழுகுறீங்க?
அவளை நினைச்சேன்டா.
யார் அண்ணே?
அவளைத்தான்டா.
Who is she?
She is my wife.
She is my wife.
Wife, wife.
Wife.
சைத்தான் சயின்டிஸ்ட் பேஸ்.
நடுவர் அவர்களே, எந்த சூழ்நிலையில் பார்த்தாலும் ஒவ்வொரு மனிதனுடைய மகிழ்ச்சிக்கும் மன நிறைவிற்கும் வாழ்க்கையில் பெரிதும் காரணமாக இருப்பது ஆண்களினுடைய தன்னிகரற்ற உழைப்புதான் என்கிற நல்ல தீர்ப்பை தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இடம் சார்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டைக்கும் வியக்க வைத்த அத்தனை பேரினுடைய பாதங்களுக்கும் என் பணிந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, வாழ்க வளமுடன். பொண்டாட்டிய நம்ம நிம்மதியா வச்சிருக்க மாட்டான் நம்மளை. போன மாதம் ஒரு பட்டிமன்றம் முடிச்சு விடிய காலம் 3 மணிக்கு போய் காலிங் பெல் அடித்தேன். வந்து கதவை திறந்தான். திறந்த உடனே நான் தூக்கத்தில் பாவம் எந்திரிச்சு வந்து திறக்கிறான்னு சிரித்தேன் அப்படின்னு சிரித்தேன். என்னைய பார்த்தாலும் உனக்கு சிரிப்பாத்தான் இருக்கும் அப்படின்னா. மறுநாள் பட்டிமன்றம் முடிஞ்சு போய் சிரிக்கப்படாது, சிரிச்சா திட்டான்னு மறுநாள் பட்டிமன்றம் முடிஞ்சு 3 மணிக்கு போனேன். இப்படியே இருந்தேன். என்னைய பார்த்தா சிரிப்பியா, இந்த அவளை பார்த்தா சிரிப்பேன். நைட்டு 3 மணிக்கு நான் எவளை பார்த்து சிரிக்கிறது? இந்த குறை சொல்கிற புத்தியே இருக்குது. நான் தீர்ப்பில் நிறைய விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு.